போ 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 போ. என்ன ஒரு காலத்தான் கோழி இந்த குஞ்சு எல்லாம் எடுத்துக்கிட்டு போய் மேலே போய் வச்சு நிற்கிது. கூரை பிச்சுக்கிட்டு வந்துட்டா என்ன பண்றது? ஓய் மனுஷனே, பார்த்துக்கிட்டே நிற்கிறேன். இந்த கோழியை மேலே உள்ள கோழி நிற்கிற கோழி எப்படியா பிடிச்சியா இருக்கு?
அது என்னால் முடியாது, என்னால் முடியாது. அது இறங்க தானா இல்லையா? நீ பார்த்தா வந்து வேலையை பாரு.
நம்ம பிடிச்சி இறக்காம அது எப்படி வந்து தானாலேயே இறங்கும்? இறங்க மாமல, இறங்க. இப்போ கூரை சரிஞ்சு விழுந்துடும். இப்போ என்ன செய்வேன்? வீடு கட்ட முடியுமா?
டா டா குஞ்செல்லாம் வச்சுக்கிட்டு மேலே பேரி நல்லா என்ன செய்யற? கூரையை சாச்சி விட்றாத. இறங்கு கீழே இறங்கு. இறங்க மாட்டேதாயே, இறங்க மாட்டேதுடி. மேலே ஏறிண்டா பிடிக்கிறியா?
இந்த அரிக்கட்ட முண்டா முண்டா ஏறி நான் அப்படியே கூரை மேலே ஏறி இந்த கோழியெல்லாம் பிடிச்சடா பொத்துக்கிட்டு நானும் கீழே வந்து கூரையை உழுவத்துக்கையா? வேற ஏன்னு கேட்கறேன். உனக்கு அறிவு இருக்கா? அறிவு இருக்கா? களிமண் இருக்கா மண்டையில? அறிவு இருக்கா?
எனக்கு தெரியாதும்மா, ஏதாவது ஒன்றுனால என்ன பிடிச்சிட்டு பேசுவேன். நீ எப்படியா தொலைடி.
உள்ளார ஸ்டூல் இருக்கா? விட்டுட்டு வாயா, எடுத்துட்டு வா. அது மேலே ஏறியாச்சும் வாட்டி விடுறேன். ஒரு காய்ச்சல் கோழிலாம் ஏன் அப்படி நண்டு அழுவுதுன்னு தெரியலையே.
அப்பா தூக்கம் இல்லையே, வாங்கடி வாங்க. தூக்கம் இல்லடி, கையை இட்டு வர மாதிரி இருக்கு, வாங்கடி.
மனுஷனே, இந்த ஸ்டூலை தூக்கிட்டு வரதுக்கு உன்னால முடியல. கை வச்சு கை வச்சு எனக்கு அடிக்கிறேன் கத்துற தூக்கி போடியா. ஒரு கழிச்சா பிடிச்சிட்டேன்னா அந்த குஞ்சியாச்சும் இறங்கிருச்சு. இந்த அந்த கூரையை ஒரு வழி பண்ணியே தான் இறங்க இருக்கு. அப்பா பிடிச்சிட்டேன், கீழே இறங்கு. ஒரு கழிச்சா நான் இறக்கி விட்டுட்டேன். ஒரு கழிச்சா கோழியை என்ன பாடுபடுத்துது.
இந்த கோழிக்கு என்ன வந்துச்சு? மேலே மேலே பார்க்குது.
கோழி தான் அப்படிதான் பாக்கையா.
ஆஹா, இந்த காத்துக்கும் இந்த கோழிக்கும் நம்ம போடுற சரக்குக்கும் எப்படி இருக்கு. ஆஹா, இன்னைக்கு வீட்டில் உள்ள சனியை தொலைஞ்சிச்சு. இன்னைக்கு தான் நமக்கு நிம்மதி. இன்னைக்கு பூரா குடிச்சிக்கிட்டே இருக்கணும். சிட்டுக்குருவி என்ன பார்க்குற? நான் இன்னைக்கு சந்தோஷமா இருக்கேன். எதுக்குன்னு கேட்குறியா? இன்னைக்கு என் பொண்டாட்டி ஊருக்கு போயிருக்காளே, நான் நிம்மதியாக கோழி சாப்பிட்றேன், சரக்கு சாப்பிட்றேன், இன்னைக்கு நிம்மதியாக இருக்கிறேன். சிட்டுக்குருவி சிட்டுக்குருவி ஏ குருவி சிட்டுக்குருவி ஏ குருவி சிட்டுக்குருவி, இன்னைக்கு நான் சந்தோஷமா இருக்கிறேன். ஏ குருவி. அண்ணே முருகண்ணே. யாரு? யாரோ முருகண்ணேன்னு கூப்பிடுற மாதிரி இருக்கு. முருகன்டா யாரு? அண்ணே முருகண்ணே, உங்களை தான் கூப்பிடுறேன். நீ கூப்பிடுறியாப்பா? யாரு நீ? என்ன யாரு நீயா? என்ன தெரியல தங்கராசு? போதையில தெரியலையோ என்ன? ஓ தங்கராசா, என்னப்பா செய்தி? தண்ணி பிடிக்க வந்தியா? ஒரு கட்டிங்க போடுறதுக்கு வந்தியா அண்ணனோட?
ஐயோ நான்லாம் போட மாட்டேண்ணா, நான்லாம் போட மாட்டேன். ஒரு கட்டையை போடுப்பா, அண்ணனோட போடு. நானும் தனியாக உக்காந்து குடிக்கிறேண்ணா. அண்ணா நான்லாம் போட மாட்டேன். அப்ப நீ போட மாட்டேன். சரி சரி. ஏ தங்கராசு, என்னப்பா செய்தி? என்னாச்சு, வயலுக்கு தண்ணி பாய்ச்சணுமா? உங்களை கூப்பிட்டாருண்ணா. அவருக்கு வேலை இல்லை, வயலில் தண்ணி பாய்ச்சணும், அது செய்யணும் இது செய்யணுன்ட்டு ஏதாவது சொல்லிட்டு இருப்பார். பாப்பா பாப்பா, இன்னைக்கெல்லாம் முருகன் வரமாட்டான்ட்டு போய் சொல்லு. இன்னைக்கு சந்தோஷமா இருக்க, வரமாட்டேன்ட்டு போய் சொல்லு. என்ன வரமாட்டேன்னு சொல்லவா? ஏன்னா இப்படியே சொல்லவா? ஏச மாட்டாரு. நாளைக்கு மறுநாள்லாம் நீங்கள் வேலைக்கு போக முடியுமாங்க? அதை நாளைக்கு மறுநாள் பார்த்துக்கலாம். இன்னைக்கு என்னால் வர முடியாதுன்னு சொல்லு. இன்னைக்கு என்ன நான் அப்படி சந்தோஷமா இருக்கீங்க? இன்னைக்கு தான் சந்தோஷமா இருக்கேன். வீட்டில் உள்ள மூதேவி ஊருக்கு போயிருக்கு, அதுக்காக சந்தோஷமா இருக்க, சந்தோஷமா இருக்க. வீட்டில் உள்ள மூதேவியா? யார் அது? என்னப்பா தெரியாம கேட்குறேன். எனக்கு ஒரு பொண்டாட்டின்னு ஒரு மூதேவி வீட்டில் இருக்கு தெரியாது? அந்த மீ மூதேவி இன்னைக்கு தொலைஞ்சு போயிருக்கு, ஊருக்கு போறேன்டு. அதுக்காகத்தான் நான் கோழி வாங்கிக்கிட்டு சரக்கு வாங்கிக்கிட்டு சரக்கு அடிச்சுக்கிட்டு கோழி சாப்பிட்டுக்கிட்டு சந்தோஷமா இருக்கேன். இன்னைக்கு நான் வேலைக்கு வர முடியாதுன்னு சொல்லிடு. என்னன்னு இப்படி சொல்றீங்க? அப்ப சொல்லிடவா இப்படியா? இப்படியே சொல்லுப்பா, இப்படியே சொல்லு. அப்ப இன்னைக்கு நீங்க வேலைக்கு வரல. வரலப்பா வரல. என்ன சொன்னீங்க? யாரு வீட்டுல இல்ல வெளியே போயிருக்கா ஊருக்கு போயிருக்கான்னு சொன்னீங்க? இப்ப தாயா சொன்னேன். உன் காது சேவுடா, காது கேட்கலையா உனக்கு? வீட்டுல என் பொண்டாட்டி மூதேவி வெளியே போயிருக்குன்னு இப்பதானே சொன்னேன். அண்ணா அப்படியே கொஞ்சம் திரும்பி பாருங்க. என்ன திரும்பி பார்க்கணுமா? ஏன் திரும்பி பார்க்கணே? நீ போய் சொல்லியா அண்ணாச்சிட்ட போய், இன்னைக்கு முருகன் வேலைக்கு வரமாட்டான், சந்தோஷமா இருக்கான் சந்தோஷமா இருக்கான்னு போய் சொல்லு. <laughs> நான் அண்ணாச்சிட்ட சொல்றது இருக்கட்டும், அப்படியே கொஞ்சம் திரும்பி பாருங்கண்ணா, திரும்பி பாருங்க. திரும்பி பாருங்க எதுக்கு சொல்றான்? பின்னாடி பேய் நிக்குதா பாருங்க அண்ணா, கொஞ்சம் திரும்பி பார்த்தா உங்களுக்கு தெரியும். ஆ காமாட்சி எப்போ வந்தா? நீ வேலைக்கு வரமாட்டேன்னு சொன்னியே, அப்பயே வந்துட்டேன். ஐயோ போட்ட சரக்கெல்லாம் இறங்கி போயிடுச்சே.
கொஞ்ச நேரம் இரி, வீட்டில் போய் பேக்க வச்சுட்டு விளக்கமுத்து கட்டையை எடுத்துட்டு வரேன். விளக்கமுத்து கட்டையை. காமாட்சி காமாட்சி மானாடி காமாட்சி, நான் தெரியாம சொல்லிட்டேன், தெரியாம பேசிட்டேன். இன்னைக்கு சரக்கு அடிக்கச்சா நீ இயேசு வந்து இன்னைக்கு நீ இல்லாதப்ப சரக்கு அடிச்சிட்ட காமாட்சி. என்ன தைரியம் இருந்தா நான் மூதேவியா? வெளியே பேருக்கு பொண்டாட்டி மூதேவி, நான் குடிச்சு சந்தோஷமா இருக்கிறேன்டா சொல்றா. ஏதோ போதையில சொல்லிட்டேன்டி, தெரியாம சொல்லிட்டேன். அடிக்காதடி என்ன, அடிக்காதடி, அடி என்னால தாங்க முடியாதடி. அடி தாங்க முடியுதா முடியலையாண்டு பாக்குறேன். அண்ணே அண்ணே எப்படி பேசுற அண்ணா இப்ப எப்படி இருக்காரு? அதான் இவன் ஒருத்தவன் நேரக்காரன் தெரியாம பேசுறான்.